தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திமுக வேண்டாம், புதிய சக்தியாக விஜய் வருகிறார், அவர் ஒரு அரசியல் பண்ண நல்லது, ஒரு மாற்று சக்தி வரணும், நாங்க ஆதரிச்சோம். திமுக மேல ஏற்கனவே ஒரு கெட்ட பேர். விஜய் தனியா நிற்கும் திமுகவுக்கு கிடைக்கிற மத சிறுபான்மை ஓட்டுகளை கொஞ்சம் பங்கு போடுவார். நீங்க கட்சி ஆரம்பிச்சோன்னா உங்களுடைய பணி ஆரம்பிச்சிடணும் இல்லையா? எம்ஜிஆர் நின்னார்ல, இவர் இருக்கிற இருப்பிடத்துல இருந்து இருந்துகிட்டு அங்கேயே மாலை போட்டுக்கிட்டு அங்கேயே கொள்கை தலைவர்களும் வச்சுட்டாங்க. இப்போ திமுகவுடைய கார்பன் காப்பியா தானே விஜய் இருக்கிறார். ஏடிஎம்கே பாஜக வேண்டாம், விஜய் வச்சுட்டு நம்ம பார்ப்போம் தான். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆறு மாச காலம் வெயிட் பண்ணாருங்க. ஒருத்தர் போய் அவர் சந்திக்கல இல்ல.
பேசினாங்க, துணை முதலமைச்சர் கேட்டாங்கலாம் சொல்றாங்க.
அதான் விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சினிமா உலகம் இருக்க எம்ஜிஆர் மாதிரி நினைச்சு அவங்களுக்கு இந்த ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு பேர் இருந்தா போதும், ஒரு அறிக்கையை எழுதி கொடுக்க டைப்ரைட்டர் இருந்தா போதும், இதான் அரசியல் நினைக்கிறாங்க. பணியூர்லயே ஒரு கேட்டை மூடிட்டு இருந்தா போதும், உலகம் வேண்டான்ட்டாங்க. காமராஜர் காந்தியை விட திரை உலகத்திலிருந்து வந்தவங்களை மக்கள் நேசிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. காந்தியே வந்து தேர்தல் நின்றால் தோத்துருவார், ஆனா காந்தி நோட்டு கொடுத்தா ஜெயிப்பார். இந்த திரைத்துறை சேர்ந்தவங்க அவங்களுக்கு வசனமும் தெரியாது, எழுதி கொடுக்க பேசுவாங்க. அவங்க பேசினா அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைச்சு பேசுறாங்க. அவருக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு, அது அவரே மண்ணள்ளி போட்டுக்கிறார்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல நீங்க தவெக ஆதரவாளரா அறியப்பட்டீங்க.
இல்லையே, நான் தாவைக்க பொங்கலுக்கு முன்னே நான் எனக்கும் அது சம்மந்தம் இல்லைன்னு சொன்னேன்.
உங்களுக்கும் தாவேக்காவுக்கும்
வந்தா நல்லதுன்னு நினைச்சேன்.
சார் எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு? ஏன்னா இப்போ ஒரு சில பத்திரிகையாளர்கள் கூட தவெக விமர்சனம் பண்ணும்போது தவெகவுக்கு ஆதரவாக ஒரு சில நல்ல மூத்த அரசியல்வாதிகள் வந்தாங்க, அவங்கள தவெக யூஸ் பண்ண தவறிடுச்சுன்னு சொல்றாங்க.
அவர் யூஸ் பண்ணவில்லை.
சொல்றேன். அதுல ஒரு மூணு இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, அப்படி விமர்சனம் வைக்கும் போது ஒரு மூணு நாலு பேர்கள் சொல்றாங்க, அதுல உங்களுடைய பேரையும் எல்லாரும் சொல்றாங்க.
இல்ல அப்படி பேசாதுங்க. ஆமாங்க, நாங்க என்ன வச்சோம், இல்ல திமுக வேண்டாம், புதிய சக்தியாக விஜய் வருகிறார்.
அதான் என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன்.
நாங்க போய் ஒரு இடத்துல போய் பேசுறோம் வைங்க, திருநெல்வேலி ஜவஹர் மைதானம் பாளையங்கோட்டில் பேசுறேன்னு வைங்க, என் என் பேச்சை கேட்க யாரும் வரமாட்டாங்க. எங்க கிட்ட க கருத்துக்களும் சொல்லாடல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே இருக்கு, சரக்கு இருக்கு. அந்த சரக்கை விஜய் போய் ரெண்டு நிமிஷம் பேசினா கூட்டம் கூடும். அப்படித்தான் ஒரு மாற்று வரட்டும். இப்போ இந்த காலத்துல என்ன, ஓட்டு காசுக்கு ஓட்டு கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க, மது கொடுக்குறாங்க, கூட்டத்துக்கே ஆள்களை சேர்க்குறாங்க. கூட்டம் முடிஞ்ச உடனே இப்போ என்ன ஆச்சுன்னா, சேர் ஒன்று கொடுக்குறாங்களே, சேரை எடுத்துட்டு போயிட்டாங்க. அது போக கூட்டத்துக்கு ஐநூறுரூவா, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஐநூறுரூவா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முந்நூறுரூவா, மது கோட்டரோ ஏதோ ஒன்று, பிரியாணி போட்டணும். இப்படி கூட்டம் சேர்றது. இப்போ நான் நான் பேசுகிறேன் யாராவது கேட்பாங்களா? இப்போ விஜய் வந்து பேச, விஜய் எல்லாருக்கும் தெரியும், டெ டெலிவிஷனில் பார்த்துருப்பாங்க, சினிமா துறையில் பார்த்துருப்பாங்க, என்ன யாருக்கும் தெரியாது. ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசியல் இருந்தால் என்ன தெரியும்? காமராஜர் காந்தியை விட திரை உலகத்திலிருந்து வந்தவங்கள மக்கள் நேசிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ காந்தியே வந்து தேர்தல் நின்னால் தோத்துருவார். ஆனால் காந்தி நோட்டு கொடுத்தா ஜெயிப்பார் இல்லையா? அப்படியான அரசியலில் இந்த திரைத்துறையை சேர்ந்தவங்க அவங்களுக்கு வசனமும் தெரியாதே, எழுதி கொடுக்க பேசுவாங்க. அவங்க பேசினா அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினச்சி பேசுகிறாங்க. அப்படி வரும்போது திமுக தோக்கக்கூடிய நிலைக்கு விஜய் வருவார். ஒரு இளைஞராக இருக்கார், ஐம்பது வயசு. அவர் ஒரு அரசியல் பண்ணால் நல்லது, ஒரு மாற்று சக்தி வரணும் தமிழ்நாடு, மாற்று அரசியல் பண்ணால் நாங்கள் ஆதரித்தோம். நான் எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லி பார்த்தா அவர் பார்க்க அவர் வந்து அவருக்கும் நமக்கும் ஒத்து வராது. அவருடைய வாடிக்கைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் நான் பிடிச்சது சந்திப்பு ஒரு ஒரு சில விஷயங்கள் சொன்னால் புரிதல் அறிதெல்லாம் தே ஒத்து வரல.
இப்ப நீங்க சந்திச்சு பேசுனீங்களா?
நவம்பர்லேயே இது சரியாக வராதுன்னு முடிவு எடுப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஜனவரி பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வராருன்னு பார்ப்போம்னு. ஒன்றுக்கு சரியாக வரல. நான் அதுக்கு பிறகு இந்த யூடியூப்லேயும் இதுலேயும் என்னோடய ஃபேஸ்புக்லேயும் போட்டேன், இனிமேல் நான் விஜயை ஆதரித்து பேச மாட்டேன், ஒரு மாற்று அரசியலுக்கு வருவாருன்னு நினச்சோம், வரல. அவரோட பெரிய பெரிய அரசியல் விற்பனர்கள் ஜான் ஆரோக்கியசாமியோ ஜான் அந்தோசாமியோ இருக்காரு.
ஜான் ஆரோக்கியசாமி,
அது மாதிரி புஷிங்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் கரைச்சி குடிச்ச ஒரு காமராஜ காலத்துலேருந்து தமிழ்நாடு அரசியலில், முன்ன பாண்டிச்சேரி அரசியலில் இருந்தாலும் தமிழ்நாடு அரசியல் அரசி அவங்க நடத்துகிறாங்க, நடத்தட்டும்.
ஆதவ அர்ஜுனாவும் இருக்கிறார்.
அவர் ஒருத்தர் புதுசாக சேர்ந்துருக்காரு, நடத்தட்டும். அதனால நமக்கு இது ஒத்து வராது, நமக்கு வந்து கொள்கை ரீதியாக பேசுவோம்.
நீங்க அதான் சார், ஒத்து வராதுன்னா அவர் சொன்ன கொள்கை ஒண்ணு, நடைமுறை ஒண்ணு இருக்கு, அந்த மாதிரி இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை அதுக்கு நான் போகல, அதுக்கு போகல.
என்ன எக்ஸாக்டா என்ன சிக்கல்?
ஏங்க நான் சொல்றது கேளுங்க. இப்போ அவர் ஆரம்பிச்சிருக்காருங்க, ஷூட்டிங்லேயே இருக்காரு. அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் வந்திருக்குமா வந்திருக்குமா தமிழ்நாட்டு ஏன் வர எம்ஜிஆர் நீக்கின மறு நேரமே போயிட்டார்ல மக்களை சந்திக்க, சினிமா படமும் நடிச்சாரு. எம்ஜிஆருக்கு அந்த அனுபவம் இருந்தது. அரசியல்னா இப்படி இருக்கும், நம்ம கவனமா போகணும், நம்ம முகம் எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் பிரபலியமா இருந்தாலும் இதுக்கு மேல கொஞ்சம் பணிகள் நம்ம செய்யணும், மக்களோட மக்களா இருக்கணும். எம்ஜிஆர் போனாரா இல்லையா? நீக்கின உடனே இந்திரா காந்தியை பார்க்கறதுக்கு மதுரைக்கு போறாரு. அது மாதிரி திண்டுக்கல் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சாரு. இவர் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கல, இடைத்தேர்தல் நிற்கல. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சோன்னா உங்களுடைய உங்களுடைய பணி ஆரம்பிச்சிடணும் இல்லையா? நாங்கள் நாடாளுமன்றத்தில் நிற்க விரும்பல, நாங்கள் சட்டமன்றம் தான் சொன்னீங்க. சரி, இடையில வந்து இடத்துல சட்டமன்றத்தில் நிற்கணும்ல. எம்ஜிஆர் நின்னார்ல. இவர் இருக்கிற இருப்பிடத்துலேருந்து இருந்துக்கிட்டு அங்கேயே மாலை போட்டுக்கிட்டு அங்கேயே கொள்கை தலைவர்களும் வச்சுட்டான்னு. கொள்கை தலைவர்னா என்ன விஜய் சொல்ற? காமராஜர் காங்கிரஸுக்கு கொள்கை தலைவர், அம்பேத்கர் நம்ம இவர் திருமாவளவன் வச்சுக்கிட்டார். இப்போ திமுகவுடைய கார்பன் காப்பியா தானே இருக்கிற, நம்ம என்ன சொல்லுவோம்? அதான் நான் சொல்லிட்டேனே, அவர்கிட்ட மாண்டெஸ்கியூ போன்ற பெரிய அறிஞர்கள் இருக்காங்க. ஏ நீங்க நான்லாம் சொல்லி என்ன இவ்வளவு புஸ்தகங்களை படிக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல இதனால என்ன லாபம் இருக்கு? நான் படிச்சேன், நான் பார்க்காத அரசியலா? காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞருக்கு நெருக்கமாக இருந்தேன், வேலுப்பிள்ளை பிரபாகரன், இந்திரா காந்தி, இத்தனை பேரும் கடந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு அரசியல் மண்டியில் இருக்குமா இல்லையா? நெடுமாறன், மதிமுக நிறுவன தலைவரில் நானும் ஒருத்தன். நீ கேட்டா கேளு, கள்ளப்போ. இப்போ திமுகவும் திமுக கட்சிகளும் வலுவார் கூட்டணி கட்சி. அதிமுக கூட்டணியில ஜெயலலிதா பவர்ஃபுல்லா இருந்த காலத்துல முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு இருந்தது. திமுகவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருந்தது, பத்து சதவீதம் வித்தியாசம். இப்போ ஏற்கனவே சட்டமன்றத்தை முப்பது பர்சன்ட் வரைக்கும் வாங்கியிருந்தாங்க அதிமுக. இப்போ அவங்க கூட்டணி இன்னும் ஒரு பலமாகும்போது அதிமுகவில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஆட்சி போயிடுச்சு, இன்னொரு தோத்தா நமக்கு பாதுகாக்கிற கேள்வி இல்லை, எப்படியாவது வேலை பார்த்து அதிமுக எடப்பாடி தலைமையில் ஆட்சியை கொண்டு வரணும்னு இருக்காங்க. முப்பது பிளஸ் இந்த பதட்டமும் இந்த விழிப்புணர்வும் இன்னும் ரெண்டு பர்சன்ட்டை கூட்டும். முப்பத்தி ரெண்டு சதவீதம் வச்சுக்கிட்டீங்களா? முப்பத்தி ரெண்டு. பாஜக அண்ணாமலை காலத்தில் ஒரு பன்னிரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா? அந்த ப ஆமாம், அவங்க கூட்டம் இருக்கா.
ம் கூட்டணி அவங்க தலைமையிலே கூட்டணி அமைச்சிருக்காங்க.
அப்படி வந்து பாஜக ஓட்டு ஏழு டு எட்டு சதவீதம் இதில் சேருது. நான் வந்து பன்னெண்டு சதவீதம் சொல்ல, இது முப்பத்தி ரெண்டு, அது போக ஒரு எட்டு, நாற்பதாச்சா? நாற்பதாச்சுன்னா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு ஒன்றரை சதவீதம் இருக்கு. புதிய தமிழகம் நாற்பத்தி ஒன்றரை. தேமுதிகவாவது பாமகவாவது ஒரு பாமக அன்புமணி தான் இங்கே வரப்போறார். பாமகவுக்கு ஒரு ரெண்டரை சதவீதம் இருக்கு. ரெண்டரை சதவீதம் இருக்கா? இப்போ எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தி ஒன்றரை நாற்பத்தி நாலு ஆகிப்போச்சு.
இன்னைக்கு இன்னைக்கு நிலைமையில அவங்களுக்கு ரெண்டரை சதவீதம் தான் இருக்கு.
நான் முடிச்சிடறேன். இல்லை, நான் பாமக ஆமாம் ரெண்டரை சதவீதம். என்ன ஆகுது? நாற்பத்தி நாலு வருதா? நாற்பத்தி நாலு வந்துட்டு நான் ஒரு சிஸ்டம், நான் இப்போ சமீப காலத்தில் ஒரு வேலை பார்த்தேன். தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கு பேசுகிற மக்கள் பதினெட்டு சதவீதம் டு இருபது சதவீதம் இருக்காங்க. இந்த வாக்கு வங்கியில் ஒரு எட்டு சதவீதம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அவுட் ஆஃப் டுவெண்ட்டி இந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கு போகுது. இந்த எட்டு சதவீதத்தை நாற்பத்தஞ்சு சதவீதம் வாங்கினாலே வெற்றி பெற்றலாம். இது இது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ஆயிடுது. அது போக விஜய் தனியா நிற்கும் போது என்ன ஆக போகுதுன்னா, திமுகவுக்கு கிடைக்கிற மத சிறுபான்மை கிறித்துவம் இஸ்லாம் சிறுபான்மை ஓட்டுகளை கொஞ்சம் பங்கு போடுவார். திமுகவுக்கு எல்லாம் போகுதுல முறையா, அதுல கொஞ்சம் ஓட்டு அவங்க எடுப்பாங்க. அவங்க எடுக்கும்போது டிண்ட் ஆகும். யார்? திமுக. திமுக மேல ஏற்கனவே ஒரு கெட்ட பேர் இருக்கு ஆட்சியில அஞ்சு வருஷத்துல. அதனால அதிமுக ஜெயிக்கும். விஜய் விட்டுட்டாரு, தன் பஸ்ஸை விட்டுட்டார், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதில் சொல்ல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. அவருக்கு அதிமுக சேர்ந்தா அவருக்கு ஒரு துணை முதல்வர் கொஞ்சம் சீட்டுக்கு கிடைச்சிருக்கும். அந்த இப்போ பிஜேபி சேர்ந்த பிறகு அவர் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதாங்க
இந்த அந்த நெகோசியேஷன் டைமுக்குள்ளேயே அவங்க டக்குன்னு பாஜக கூட சேர்ந்துட்டாங்களோ?
இல்லைங்க. எப்பங்க சேர்ந்தாங்க? விஜய் ஆரம்பிச்சிருந்து என்ன பேசுறீங்க?
ஒரு தேர்தல் நெருக்கத்துல சேர்ந்தாங்க,
இல்ல சார், பேசணும் இல்ல, இவங்க கூட இருக்கா ஆளுக்கு யாரா டச் பண்ணணும். இப்ப நேற்று ஒரு வாதம் நடந்ததா இல்லையா? யாரோ ஆதவ அர்ஜுனா வந்து எடப்பாடி பழனிசாமியை தவறா பேசிட்டாருன்னு சொன்னா உடனே விஜய் அவரோட பேசினாருன்னு சொன்னீங்க இல்லையா? விஜய் அப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னா என் கூட பேசலன்னு சொன்னேன். விஜய்க்குங்க அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சினிமா உலகம் இருக்க எம்ஜிஆர் மாதிரி நினைச்சிட்டார். இன்னைக்கு விழிப்புணர்வு அதிகமாகி உங்களோட ஆதரவாளர் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்காங்க, மறுக்கல. உங்களுக்குன்னு ஒரு ஒரு ஆதரவு இருக்கு, அது மட்டும் போதாது. அவருக்கு ரொம்ப அதிகபட்சம் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அது அவரே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். ஏடிஎம்கே பாஜக வேண்டாம், விஜய் வச்சுட்டு நம்ம பார்ப்போம் தான். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆறு மாச காலம் வெயிட் பண்ணாருங்க. ஒருத்தர் போய் அவர் சந்திக்கல. இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இப்போ வரமாட்டோம், பொங்கல் கழிச்சு வர்றோம், தை தை மாசம் பிறந்த பிறகுதான் இந்த தை மாசம் எதிர்பார்த்தாரு, வரல.
பேசினாங்க, துணை முதலமைச்சர் கேட்டாங்கலாம் சொல்றாங்க.
அதை கொடுக்குறேன்னு சொன்னார.
எடப்பாடி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
கொடுக்குறேன்னு துணை முதல்வர் அவங்க என்னன்னா எங்களுக்கு சீட்டு நூறுக்கு மேலே வரணும், அது அவ்வளோ கொடுக்க முடியாது சொன்னாங்க. அப்படியே பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆ.
அதை வந்து விஜய் நேராக பேசணும்ல, சும்மா யாரா மூணாவது ஆளை வச்சு பேசுறான்னு அர்த்தம். ஏன் டெலிஃபோன்லையாவது பேசணும்ல.
ம்.
இதுதான் நடந்தது.
இப்போ அந்த கிட்டத்தட்ட அந்த நெகோசியேஷன் சீட்டு இந்த இஷ்யூல அப்படியே போயிட்டு.
அது ஒரு ராஜதந்திரம் இல்லைங்க, அவ்வளோதான் விட்டுருங்க. அது அது பேசி என்ன பிரச்சனை? விஜய் பேச்சு நான் தான் எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஆதரவு கொடுத்தோம். அந்த ஆதரவை நல்ல விதமாக கொண்டு வரணும் பயப்பட்டாங்க. நாங்கள்லாம் பின்னாடி நிற்கி அவர் கொண்டு வரணும். அவர் அவரை மண்ணள்ளி போட்டுட்டார். அவங்களுக்கு இந்த ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு பேர் இருந்தால் போதும், ஒரு அறிக்கையை எழுதி கொடுக்க நாலு டைப்ரைட்டர் இருந்தால் போதும்னு இதான் அரசியல் நினைக்கிறாங்க. பணியூர்லேயே ஒரு கேட்டை மூடிட்டு இருந்தால் போதும்னு நினைக்க, வெளியே உலகம் வேண்டான்ட்டாங்க. எது இடத்துல அங்கேயே பார்த்துக்கிடுவோம். புஷி ஆனந்துக்கு பாண்டிச்சேரிக்காரர் ஏதாவது தமிழ்நாட்டில் தலைவராயிருக்காங்களா? பாண்டிச்சேரிக்காரங்க அந்த மா மாநிலத்தில் தலைவர் ஆவாங்க. எம்ஜிஆருக்கு முஸ்லீம் தான் மன்ற தலைவர், அவரே அப்போ பொதுச் செயலாளர் ஆக்குனாரு. புஷி ஆனந்த் தமிழ்நாடு என்ன தெரியுங்க? நான் சொல்கிறேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் எத்தனை தொகுதி இருக்குன்னு தெரியுமா? கன்னியாகுமரியில் குலசேகரன் ஒரு தொகுதி இருக்குது, அது அங்கே யார் யார் என்னென்ன சமுதாயம் இருக்குன்னு அவர் தெரியுமா? அவரை வந்து பொதுச் செயலாளர் நீங்கள் தான் எல்லாம் நிர்வாகம்னா என்ன விடுங்க, அதை பேசி பயன் இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போத கதை.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.